ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் ஃபேஷன் வித் ஏஞ்சல்லேருந்து உங்கள் சித்ரா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து என்ன கட்டிங் பார்க்க போகிறோம். ஸோ பேப்பர் கட்டிங் ப்ளஸ் வந்து லைனிங் வித் மெயின் ப்ளவுஸு மூணு விதமானதும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் இருக்கும். ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கணுன்னா கொஞ்சம் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ இன்றைக்கி என்ன ப்ளவுஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு தேர்ட்டி எயிட் சைஸு. ஸோ அந்த ப்ளவுஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது என்ன ப்ளஸ்ஸு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிரின்சஸ் கட்டு. பிரின்சஸ் வந்து நார்மலாக வந்து வெறும் பிரின்சஸ் கட்டு மடித்து தைச்சிருப்பாங்க, பட்டி இருக்காது உங்களுக்கு. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிரின்சஸ் கட்டும் பார்க்க போகிறோம், ப்ளஸ் வந்து பட்டி வச்சு பார்க்க போகிறோம். சரிங்களா? த்ரீ டாட் ப்ளவுஸு நம்ம நார்மலாக தைப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த த்ரீ டாட் ப்ளவுஸை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பிரின்சஸ் கட்டாக மாற்றி ப்ளஸ் வந்து நம்ம பட்டி வச்சு பார்க்க போகிறோம். சரிங்களா? இது அதுக்கான ப்ளவுஸு, அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அவங்க, இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சு நம்ம எப்படி பேப்பர் பேட்டர்ன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது ஒரு டிப்பு. இது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ரெடிமேடு துணியே வருது நமக்கு. ப்ளவுஸ் துணி எம்ப்ராய்டிங், மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டு வருது. ஸோ இதுதான் மெயின் கிளாத்து நம்ம தைக்க போகிறது. இதில் என்ன கேட்டிருக்காங்க கஸ்டமரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேலப் டிசைன் வரும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி இது இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்தால் நம்ம இப்படி தான் மடித்து தான் தைப்போம். ஸோ இல்லைங்களா? இது எல்லாருமே இப்படி தான் வந்து மடித்து தைப்போம். ஆனால் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனக்கு வந்து நீங்கள் கேன்வாஸ் வச்சு இதே ஸ்கேலப் டிசைனோட எனக்கு கைக்கு வரணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூணு விதமான மாடலும் தான் பார்க்க போகிறோம். ஒன்று நம்ம பிரின்சஸ் கட்டு வைக்க போகிறோம், இன்னொன்று அதில் பட்டி வச்சு தைக்க போகிறோம், மூணாவது வந்து ரெடிமேட் ப்ளவுஸோடைய இந்த மெட்டீரியலில் வந்து ஸ்கேலப் டிசைனும் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அந்த அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி நம்ம அளவு பார்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து மடிக்கிறதுக்கான நம்ம ரெண்டு இன்ச்சு விடுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி விட்டுருங்க. இது மடிக்கிறதுக்கான ரெண்டு இன்ச்சு விடுவோம். அதுக்கு வந்து ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுருங்க. நான் வந்து இந்த ஸ்கேலுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றே கால் இன்ச்சு ஸ்கேல். இது ஒன்றே கால் இன்ச்சு ஸ்கேலு. நான் வந்து ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இதை இதை மடிக்க போகிறது இல்லை. ஏன்னா இதை மடித்தோம்னா எனக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஸோ அதனால் நான் வந்து லைனிங் மெட்டீரியல் போட்டு அதை அடித்து மடிக்க போகிறேன். லைனிங்கில் அடித்து மடிக்க போகிறேன். ஸோ அதனால நான் ஒன்றே கால் தான் விட்டுருக்கேன் இதில். சரிங்களா? நீங்கள் இதிலே மடித்து தைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுங்க. ஏன்னா இது lining blouse, so thirty eight size, அதனால நீங்கள் தாராளமாக ரெண்டு இன்ச்சு வந்து விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ப்ளவுஸ் பார்க்கலாம். இப்போ நான் வந்து அவங்க அளவு கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இதே அளவு ப்ளவுஸை நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா அளவு ப்ளவுஸை ஃப்ரண்ட்டெல்லாம் நல்லா உள்ளே தள்ளிட்டு இந்த இருக்கு பாருங்கள், இந்த மார்க்கிங்கும் ஸோ ப்ளஸ் வந்து இந்த மார்க்கிங்கும், இந்த ரெண்டு மார்க்கிங்கும் நல்லா கரெக்டாக ஒன்றா வச்சுக்கோங்க. அப் அண்ட் டவுன் இல்லாமல் வச்சுக்கணும். ஸோ வச்சுட்டு கரெக்ட் பண்ணி நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீட்டாக வரவே வராது ப்ளவுஸு. ஸோ இந்த ரெண்டும் வந்து உங்களுக்கு தள்ளி போகுது அப்படின்னா இதில் ஒரு குண்டூசி வந்து குத்திக்குங்க. சரிங்களா? சேஃப்டி பின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலகி இருக்கும், உள்ளே விலகாமல் இருக்கும், உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வராது. ஸோ சேஃப்டி பூ முக்கியம்.
கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வந்து கஸ்டமர் வந்து அவங்களுடைய அளவு வந்து ரெண்டரை இன்ச்சு இருக்குது கழுத்து அகலம். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் அகலம் வைங்க, பானைக்கு கேட்டிருக்காங்க, எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் அகலம் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இதில் இருக்கிற நீங்கள் அகலத்தை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். இந்த அகலம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா ரெண்டரை இன்ச்சு தான் இருக்குது இந்த அகலம். இப்போ நான் ரெண்டு ரெண்டு தாராளமாக இவங்களுக்கு மூணே கால் இன்ச்சு வைக்க போகிறேன். ஏன் அப்படின்னா அவங்க வந்து கேட்டிருக்கிறது மூணே கால் இன்ச்சுக்கு நல்லா அகலம் கேட்டிருக்காங்க. ஸோ பா வந்து எனக்கு நல்லா அகலமாக வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் அகலத்தை எப்படி கணக்கெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கேருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்தீங்கன்னா மூணே கால் இன்ச்சு கரெக்டாக இதை பாருங்கள். இதுலேருந்து இப்படி மார்க் பார்த்தீங்கன்னா ஸோ மூணே கால் இன்ச்சுக்கு வந்து அவங்க வருது. அப்போ மூணு இன்ச்சு அவங்களுக்கு வந்து அகலம் வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷோல்டர் கிட்டேருந்து வரும்போது அவங்களுக்கு கரெக்டாக வந்து ரெண்டரை இன்ச்சு தான் அவங்களுக்கு மேலே வருது. கீழே வந்து அகலமாகவும் மேலே குறுகலாகவும் வச்சுருக்காங்க. ஆனால் கஸ்டமர் கேட்டிருக்கிறது என்னென்னா, எனக்கு கொஞ்சம் நல்லாவே டீப்பாக அகலமாக வேணும்னு இருக்காங்க. இப்போ நான் வந்து ரெண்டு விஷயம் பண்ண போகிறேன். ஒன்று வந்து அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு உயரம் மட்டும் கணக்கெடுக்க போகிறேன். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற கழுத்தோடைய உயரம் மாத்திரம் அளவெடுத்துங்க, ப்ளஸ் முழு உயரமும் அளவெடுத்துங்க. இது ரெண்டு தான் இப்போ நான் இதில் எடுக்க போகிறேன். ஹார்ம் ஹோல் எடுக்க போகிறேன். ஸோ இவ்வளோ தான், மீதி எல்லாமே நானே தான் வைக்க போகிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வச்சிருக்கிறது அளவு வந்து இங்கே இருக்குது, இந்த கார்னர் எட்ஜில் இருக்குது. இப்போ நான் வந்து கொஞ்சம் கீழே எடுக்க போகிறேன், ஏன்னா அவங்க கொஞ்சம் அகலமாகவே கேட்டிருக்காங்க, எடுக்க போகிறோம். ப்ளஸ் வந்து அவங்களுடைய அகலம் வந்து பார்த்தி அதே மாதிரி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு இப்படி தள்ளி இருக்கும் ப்ளவுஸு, இப்படி தள்ளி இருக்கும். இப்போ தெரியுதுங்களா, இங்கே we shape மாதிரி இருக்கும் இங்கே தள்ளி. ஏன்னா அந்த we shape எதுக்குன்னா நம்ம இந்த சென்டர் டாட் பிடிப்போம், அந்த டாட்டுக்கான துணி தான் இது. அதனால நீங்கள் எப்படி இருக்குதோ அப்படி தான் வைக்கணும். நீங்களா தள்ளிலாம் வந்து ப்ளவுஸை வைக்கவே கூடாது. அதே மாதிரி ஹிப்போடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டான அளவு இங்கே. ஸோ இதுலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்க போகிறேன். ஏன் அப்படின்னா அவங்க வந்து லைனிங் ப்ளவுஸு, ஸோ அதனால் அவங்க வச்சுருந்து போடுவாங்க. அதுக்காக நான் ரெண்டு இன்ச்சு வந்து எடுக்கிறேன். எப்பவுமே லைனிங்க்குன்னா ரெண்டு தான் எடுக்கணும், எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுக்கு நம்ம. இதுவே உங்களுக்கு வந்து லைனிங் இல்லை சாதா அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து ஃபுல் உயரம் எடுக்கணும் இல்லைங்களா, ஃபுல் ப்ளவுஸோடைய உயரம், ஃபுல் ப்ளவுஸோடைய. ஸோ எனக்கு தெரிஞ்சு பதினாலுலேருந்து பதினாலரை வரும்னு நினைக்கிறேன் இவங்க ப்ளவுஸு. ஸோ அதான் ஆ பதினாலு இன்ச்சு வருது இவங்களுக்கு. ஸோ நல்லாவே உயரமே இன்ச்சு உயரம் ப்ளஸ் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு வைக்கிறேன் நான் மடிக்கிறதுக்கு. ஏன்னா நான் கால் இன்ச்சு வந்து சரிவாக வெட்டிடுவேன், அப்போ ஆஃப் இன்ச்சு தான் வரும். ஸோ அதனால் முக்கால் இன்ச்சு தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ அவங்க வந்து நெக்கு வந்து கேட்டிருக்காங்க, அகலமான பா கேட்டிருக்காங்க. நான் வந்து மூன்றரை இன்ச்சு வைக்கிறேன். ஏன்னா அவங்க மூன்றரை இன்ச்சு தான் நமக்கு அளவு, இவங்களுடைய சைஸுக்கு மூன்றரை. கஸ்டமராக விரும்பி கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து வைக்கலாம். இவங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி அளவு வந்து ரெண்டரை வருது, இன்ச்சு வைக்கிறேன். ஏன்னா தையலுக்கும் சேர்த்து வைக்கிறேன் நான். இதை அப்படியே ஒரு கோட் போட்டுருங்க.
பேப்பர் பேடை நீங்கள் கரெக்டாக வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இது வந்து சென்டர் போச்சு, நெக்கு மடிக்கிறதுக்கு போயிடும். ப்ளஸ் வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு போயிடும். அப்போ அரை இன்ச்சு போயிடுச்சுன்னா அவங்களுக்கு ரெண்டரைலேருந்து ஒரு கோடு கம்மியாக அப்படி வரும். சரிங்களா? ஏன்னா இது வந்து அகலம், ப்ளவுஸ் வந்து பேக் சைடு வந்து நல்லா அகலமாக போட போகிறாங்க. அப்போ லூஸ் வரக்கூடாதுன்னா ஷோல்டர் வந்து ரெண்டுலேருந்து ரெண்டே கால் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு. இதே குறுகுல கழுத்தாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டரை கூட தாராளமாக வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் அப்படியே மெஷர் பண்ண போகிறேன். இது மார்பு சுற்றளவு ஆல்ரெடி அவங்க ப்ளவுஸில் இருந்தது. ஸோ அதுவே நான் வச்சுட்டேன். ஆம் ஹோல் வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ சப்போஸ் அவங்க ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாம் வந்து கரெக்டாக இருக்குது, ஒரு ஹாம் வந்து அப் அண்ட் டவுன் வருது. ஸோ அப்போ அந்த ஆம் ஹோல் வந்து சரியில்லைன்னு அர்த்தம். நான் உங்களுக்கு காட்டுறேன். மெஷர் பிடிச்சிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஹாம் வந்து கீழே இறங்கியிருக்கு, ஒன்று வந்து ஆஃப் இன்ச்சுக்கு மேலே ஏறி இருக்குது. ஸோ இது ஹாம் சரியில்லை. அதுக்காக நான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க கஸ்டமர் கொடுக்கும்பொழுது. இப்போ இவங்களுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றைக்கு எட்டு வைக்கணும் நம்ம. ஏன் என்ன அளவு? முப்பத்தி எட்டு சைஸு. முப்பத்தி எட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தெட்டு வரைக்கும் இவங்க வந்து எட்டு இன்ச்சு தான் வைக்கணும். சப்போஸ் இவங்க முப்பத்தி ஆ இருபத்தி எட்டு முப்பது அப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒன்பது இன்ச்சு வைக்கணும். அது எப்படி வைக்கிறதுன்னு நம்ம சொல்கிறேன். இப்போ இங்கேருந்து நீங்கள் பதிமூன்றைக்கு மார்க் பண்ணிக்கணும். இப்போ பதிமூன்றுனா இப்போ இது பதினாலு இன்ச்சு உயரம் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், பதிமூன்றைக்கு ஒரு மார்க் வச்சுக்கோங்க. எவ்வளோ அளவு எடுத்தாலும், சப்போஸ் பதினஞ்சு எடுக்கிறீங்க இல்லை பதினஞ்சு உயரம் எடுக்கிறீங்க, எவ்வளோ எடுத்தாலும் எல்லாருக்குமே பதிமூன்றை தான் நீங்கள் மெஷர் வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ பதிமூன்றை வந்து தான் மெஷர், கரெக்டான அளவு பதிமூன்றை நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? எடுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் அதிலிருந்து எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நைன் இன்ச்சு அப்படியே இங்கே இருக்குதான்னு பார்த்துங்க. இதில் மார்க் பண்ணிருக்கீங்களா? ஸோ கொஞ்சம் தள்ளி இருக்குது. இதை வந்து நீங்கள் எப்படி மார்க் பண்ணிக்கணும். நம்ம இங்கே எடுத்திருக்கோம் ப்ளவுஸோடைய அகலம் நம்ம எடுத்திருக்கோம். அப்போ இங்கேருந்து மூன்றரை இன்ச்சுன்னு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நெக்குக்கு. சரிங்களா? சரிங்களா? இப்போ வந்து ஹாமுக்கு வந்து நம்ம எடுக்க போகிறோம். இப்போ இங்கே மூணு தானே எடுத்திருக்கோம், அதே மூணு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா உங்களுக்கு இங்கேருந்து நீங்கள் அளக்கும் போது அகலம் மாறிடக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு இங்கேயும் ஒரு அளவு நான் எடுத்துக்க சொல்கிறேன். சரிங்களா? நமக்கு அதே மாதிரி இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு, அதே மாதிரி இங்கே நம்ம தையலுக்கு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதே ரெண்டு இன்ச்சு நம்ம மேலேயும் எடுக்கணும். சைடு எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கங்க. இவங்களுக்கு வந்து இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வளைவுக்கு கட் பண்ணுவோம். கரெக்டாக கார்னரில் வச்சுக்கிட்டு இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கங்க.
ஃப்ரெஞ்ச் கர்வ் இருக்கும். இது நல்லா அப்படி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், மூணுடைய மார்க்கிங்கும் கரெக்டாக அதை டச் பண்ணணும். ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. அதை டச் ஆகிற வரைக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வைக்கணும். சரிங்களா? மூணு மார்க்கிங்கும் வந்து டச் ஆகணும். ஸோ இந்த மார்க்கிங்கு ப்ளஸ் நம்ம இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு எடுத்துருக்குறோமே அந்த மார்க்கிங்கு ப்ளஸ் வந்து இங்கேருந்து எடுக்கிற இந்த இந்த டாட்டோடைய மார்க்கிங். ஸோ இது வந்து மூணும் வந்து டச் ஆகணும். அது வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு சென்டர் பாயிண்ட் தெரியணும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக இந்த சென்டர்லேருந்து இந்த ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஸோ இதுதான் சென்டர். சரிங்களா? ஸோ இது வந்து பேக் பார்ட்டு நம்ம வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ வந்து இங்கேருந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம். இங்கே ஒரு கோடு ப்ளஸ் தையலுக்கு ஒரு கோடு போட்டிருக்கோம், தையலுக்கு ஒரு கோடு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேக் பார்ட்டு வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ இதுலேருந்து என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ஆஃப் இன்ச்சு தான் எடுக்க போகிறோம். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நல்லா டீப்பாக கேட்டிருக்காங்கப்பா. ஸோ வந்து ஆஃப் இன்ச்சு எடுத்திங்கன்னா போதும். சென்டருக்காக வந்து ஆஃப் இன்ச்சு எடுத்துக்கிட்டு ஒன்றுமே பண்ண வேண்டாம். பா நெக் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ இதிலேருந்து வச்சுட்டு இந்த கார்னர்லேருந்து வச்சுட்டு இப்படியே ஒரு கோட் போட்டுருங்க. இது வந்து அப்படியே தொட்டி பா மாதிரி இருக்கும் இது. சரிங்களா? நம்ம கட் பண்ண போகிறது இந்த பீஸ் தான். இந்த மார்க் பண்ணியிருக்கேன், இந்த பீஸ் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். சரிங்களா? இவ்வளோ தாங்க பேக் பார்ட்டு. பேக் பார்ட்டு எப்போதும் நீங்கள் நார்மலாக எடுக்கிற மாதிரி தான், அதே தான் நம்ம பேக் பார்ட் வந்து எடுக்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து இது வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃப்ரண்ட் பார்ட்டும் சேர்த்து நான் இதில் கட் பண்ணுறேன். உங்களுக்கு அது மார்க்கிங் பண்ணி இது பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா வளைவுக்கு. ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு முக்கால் இன்ச்சு வச்சோம்னா போதும். ஸோ இதுவும் இதிலே மார்க் பண்ணிக்கிறேன் நான். மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு கட் பண்ணும்போது எப்படி கட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரே பேட்டர்ன்லேயே ரெண்டையும் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதிலிருந்து நமக்கு முக்கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங். இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு, இது வந்து பேக்குக்கு. சரிங்களா? போட்டுக்குங்க. இப்போ இதிலேருந்து நம்ம எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுலேருந்து ஃப்ரண்ட்டு நெக்குக்கும் மார்க் பண்ண போகிறேன். அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம அதுலேருந்து தான் ஃப்ரண்ட் பார்ட் எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் வந்து முதல்ல நான் ஃப்ரண்ட்டு நெக்கு எடுத்துக்கிறேன். ஸோ ஷோல்டர் அவங்க நல்லா ஃப்ரண்ட்டு வந்து நல்லா டீப்பாகவே போடுறாங்க. சரிங்களா? அதே அளவு போட்டு இது மட்டும் எடுத்துங்க. பேக் பார்ட் நமக்கு தேவையில்லை. ஃப்ரண்ட்டு நல்லா நவுத்தி விட்டுட்டு கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள் அந்த கோட்டிலேருந்து.
ஸோ இது வரைக்கும் அவங்க வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து போடுறாங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிக்குங்க, ஏன்னா இது அசைஞ்சிடக்கூடாது. உங்களுக்கு அசைஞ்சிட்டுனா பாருங்கள் இந்த ஷேப் வந்து வராது. இந்த ஷேப் அப்படியே வரணும். ஸோ அப்படியே வரணும்னா இது பாருங்கள், அப்படியே ஒரு மார்க்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ப்ளவுஸில் இருக்கிறது அப்படியே வந்துச்சு பாருங்கள். நீங்கள் கட் பண்ணும்போது அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு, இது பேக்கு. ஒரே பேப்பர் பேட்டர்னில் நான் ரெண்டையும் போடுறேன். ஆம் ஹோல்லாம் அதே தான், சேம் தான். நம்ம பேக்குக்கு என்ன வச்சுருக்கோமோ அதே சேம் தான். இப்போ இதுலேயே என்ன பண்ண போகிறோம், ஃப்ரண்ட் டாட் மட்டும் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்படி சென்டர்லேருந்து ஃப்ரண்ட் டாட் பார்த்து இங்கே ஒரு மார்க் பண்ணிடுங்க, அவங்க எவ்வளோ இறக்கம் போடுறாங்க அப்படின்னு. இப்போ இதுலேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம மடிச்சு தைப்போம் இல்லைங்களா, அதனால் கால் இன்ச்சுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த டாட் வந்து சென்டர் டாட்டு, அவ்வளோதாங்க. இந்த பேக் வேலை வந்து இதோடு முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த டாட்டு இது கொஞ்சம் இது மார்க் பண்ணிக்கோங்க. சைட் டாட் வரும் இல்லைங்களா, ஆம் ஹோல் கீழே அந்த சைட் டாட்டு தையலோடு சேர்த்து இது விட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து தையலுக்கு சேர்த்து ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும். அதனால் இதுலேயும் கொஞ்சம் கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கணும் தையலுக்கு. இது வந்து சென்டர் டாட் எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த மெயின் டாட் இருக்கு இல்லையா, இதோடைய அளவு நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு மூன்றரை இன்ச்சு வருது. சரிங்களா? மூன்றரை இன்ச்சு வருது. அப்போ இங்கேருந்து அவங்க எவ்வளோ எடுக்க போகிறோம்னா ஒன் இன்ச்சு வருது. அதே ஒன் இன்ச்சு இங்கே எடுத்துக்கங்க. சரிங்களா? ஒன் இன்ச்சு எடுத்துங்க. இப்போ இங்கேருந்து நீங்கள் எவ்வளோ எடுக்கணும் சென்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தரை இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க நல்லா ஆள் ஹைட்டு. ஸோ அதனால் இதுதான் வந்து நமக்கு சென்டர் பாயிண்ட். சரிங்களா? வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்தும் இந்த சென்டருக்கும் இந்த சென்டருக்கும் ஒரு டாட் போட்டுக்கோங்க. அப்போ இங்கேருந்து பார்க்கும்போது நாலரை இன்ச்சு. ஸோ கரெக்டாக வருது. ஒரு டாட் போட்டுக்கோங்க. டாட்டுக்கு நேராக ஒரு கோடு, ப்ளஸ் இந்த டாட்டுக்கு நேராகவும் ஒரு கோடு போட்டுங்க. ஏன்னா இது பேக் இல்லையா, நம்ம எக்ஸ்ட்ராவே இருக்கும். நமக்கு இது தேவையில்லை. ஸோ இதுதான் தேவை. இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு டாட் மார்க் எடுத்துட்டோம் இல்லைங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து கட் பண்ண போகிறது இங்கேருந்து ஒரு மார்க் போட்டுங்க. இந்த ஆம்போலோடைய சென்டர் பாயிண்ட் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு கோடு அப்படி. இதுக்கு வந்து மார்க்லாம் உங்களுக்கு தேவையில்லை, போட்டுங்க. அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு பிரின்சஸ் ஸ்கேல் வச்சு இப்படி போட்டுங்க. ஏன்னா இந்த இடம் லூஸ் வரும், அதனால் வராமல் இருக்கிறதுக்கு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கங்க. ஸோ இதுதான் இதுதான் சென்டர் பாயிண்ட்டு இங்கேருந்து. இப்போ நம்ம இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம், இந்த ஒன் இன்ச்சுக்கும் இந்த ஒன் இன்ச்சுக்கும் ஸோ இப்படியே ஒரு கோடு போகிறோம். தெரியுதுங்களா? இப்படியே ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டு இப்போ இங்கேருந்து வரும்பொழுது எஸ் டைப்பில் இப்படி வாங்க, இப்படி வரணும். இது மட்டும் தான் நீங்கள் இங்கே வளைக்கணும். ஏன்னா நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போட்டிங்கன்னா ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. இந்த இடம் மட்டும் ஒரு கால் இன்ச்சு மட்டும் இப்படியே இறக்கிக்கிட்டு இப்படியே கொண்டு வந்துடுங்க. இல்லை சப்போஸ் எனக்கு இந்த இடம் கொஞ்சம் நல்லா வேணும், கொஞ்சம் நல்லா அகலமாகவே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றரை இன்ச்சு கூட எடுத்துக்கலாம் இங்கேருந்து. சரிங்களா? வச்சிட்டிங்கன்னா இன்னும் பாருங்கள், இங்கேருந்து நீங்கள் இப்படியே ஒரு கோட் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு கோட் போட்டுட்டு ஸோ இதை இப்படி வளைக்கிறீங்க இல்லையா, வளைச்சிட்டு இப்படி கொண்டு போயிடலாம். இது வந்து இப்படி கொண்டு போயிடலாம் நீங்கள். சரிங்களா? இவங்க வந்து ரொம்ப இவங்களுக்கு இல்லை, அதனால இவங்க ஒன் இன்ச்சு தான் கொடுத்துருக்காங்க. அதனால நான் இதை போடல. ஸோ இதை மட்டும் போடு, ஒன் இன்ச்சுக்கே தான் நான் போட்டிருக்கேன். ஸோ இதை தான் நம்ம வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம அப்படியே தைச்சோம்னா த்ரீ டாட் ப்ளவுஸு. சரிங்களா? இப்போ த்ரீ டாட் ப்ளவுஸாக இல்லாமல் நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இங்கேருந்து அளவு எடுத்தோம் இல்லைங்களா? இப்போ இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ வருதுன்னா ரெண்டு இன்ச்சுக்கு வருது. இங்கேருந்து எவ்வளோ எடுக்கிறீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஷேப்புக்காக தான், பட்டி ஷேப் வைப்போம். ஸோ அதனால் இப்போ இதை என்ன பண்ணுவோன்னா இங்கேருந்து இங்கே, இது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஷேப்பு, பட்டிக்கான ஷேப் வந்துச்சு. இப்போ இது கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த ஷேப் வந்து பட்டிக்கான ஷேப் கிடச்சிரும். இது மடிச்சு நம்ம இப்படி தைக்கும்பொழுது உங்களுக்கு பட்டிக்கான அந்த இடமும் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து கிடச்சிரும். இப்போ இந்த பேப்பரை வந்து நான் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த பேக்குக்கு மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மார்க்கை தான் நான் இப்போ கட் பண்ணுறேன். நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு ஒரு கால் இன்ச்சு வந்து நான் சரிவாக கட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. கரெக்டாக கால் இன்ச்சு மெஷர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஷோல்ட்ரு வந்து இறங்குது அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ஸோ அந்த ஷோல்டர் இறங்கக்கூடாதுன்னா நீங்கள் கால் இன்ச்சுக்கு வந்து சரிவாக வந்து இப்படி கட் பண்ணணும். அது இது வந்து எல்லாருக்கும் இல்லை, கஸ்டமர் அந்த ஃபீட்பேக் சொல்லுவாங்க, கம்ப்ளைண்ட்டு சொல்லுவாங்க நம்மக்கிட்ட. ஸோ அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமருக்கு மட்டும் நீங்கள் அப்படி கட் பண்ணணும். ஸோ இது எல்லாருக்கும் கட் பண்ணணும்னு கிடையாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு வந்து ஷோல்டர் நல்லா அகலமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இறங்காது. சில பேருக்கு ஷோல்டர் வந்து கம்மியாக இருக்கும், நெக்கு மட்டும் அகலமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் கால் இன்ச்சு இப்படி வந்து சரிவாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஷோல்டர் கட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் வந்து ஹார்ம்ஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம அளவோட ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து எடுக்கணும். ஏன்னா பிரின்சஸ்க்கு நம்ம தைப்போம் இல்லைங்களா, அப்போ தையலுக்கு நமக்கு வேணும். அதனால் அது எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுருக்கோம். ஸோ பேக்குக்கு வந்து அது தேவையில்லை. பேக்குக்கு நம்ம என்ன கரெக்டாக கட் பண்ணியிருக்கோமோ ஸோ அதே அளவுக்கு நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிக்கணும். நான் வந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு அந்த அடையாளம் தெரியுது, வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கங்கே வந்து நீங்கள் அர்க்காத் கொடுத்துக்கணும். நெக்கு நான் இன்னும் கட் பண்ணல, ஏன்னா நெக்கு நான் அப்புறம் தான் கட் பண்ண போகிறேன். இந்த பாருங்கள், இங்கே ஒரு அர்க்காத் கொடுத்துங்க. ஏன்னா பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் ஒரே அர்க்காத் தான், அது கொடுத்துக்குங்க. அதே மாதிரி நம்ம இங்கே மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருந்தோம் இல்லைங்களா, ஸோ அது வந்து இங்கே வந்து ஒரு அர்க்காத் போட்டுங்க. தைக்கும்போது நமக்கு இதெல்லாம் ஒரு அடையாளம். சரிங்களா? ஸோ போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம பேக் பார்ட்டுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ ஏன்னா நெக்கு வந்து நம்ம இந்த பேக்கு பேக்குக்கு அடையாளம் வேணும் இல்லையா, அதுக்காக அந்த அடையாளத்தை வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக் ஒரு கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிங்க. ஏன்னா நம்ம அடித்து திருப்ப போகிறோம். இப்போ ஒரு கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் இருந்த இருந்து இருந்த நெக்கு மாதிரியே வந்துச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? ஸோ இதே நெக்கு இப்போ கட் பண்ணால் உங்களுக்கு இந்த ஷேப் வரணும், தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம என்ன நெக்கு இதில் பார்க்குறோமோ அந்த நெக்கு வந்து உங்களுக்கு இதில் வந்துச்சுன்னா நீங்கள் போட்டிருக்கிற நெக்கு பாயிண்ட்டு கரெக்டுன்னு அர்த்தம். இப்போ வந்து இது வந்து நான் பேக்கோடைய அளவுலேயே ஃப்ரண்ட்டும் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அது எப்படி தனித்தனியாக பிரித்து எடுக்கணுன்ற வீடியோ தான் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பேக்கை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பேக் அடையாளத்துக்கு மட்டும் நான் சும்மா லைட்டாக இங்கே இது பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பீஸை தனித்தனியாக எடுத்துருங்க. இது ஒரே பேப்பர் தான், ஏன்னா நீங்கள் டபுளாக மடித்து அதெல்லாம் பண்ண தேவையில்ல. இந்த பாருங்கள், இது ஒரே பாதி. ஸோ பேக் பார்ட்டு தனியாக வந்துச்சுங்களா, ஃப்ரண்ட் பார்ட் நமக்கு தனியாக வந்துச்சு. இப்போ பேக்குக்கு வந்து நம்ம நெக்கு வந்து கட் பண்ணணும். ஊசியில் குத்தி அடையாளம் பண்ணிக்கிறேன்.
இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்பு, நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். ஸோ இந்த மார்க் வந்துடுச்சு பாருங்கள், இங்கே இங்கே வந்திருக்கு. நான் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே பண்ணி போட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு துணி வெட்டுற கத்திரிக்கோலில் பேப்பர் கட்டிங் பண்ணாதீங்க, ஏன்னா நமக்கு துணி கட் பண்ண வராது. ஸோ அதனால் பேப்பருக்குன்னு ஒரு தனி கத்திரிக்கோல் வச்சுக்கோங்க. அது இருந்தால் தான் நீங்கள் வந்து பேப்பர் கட்டிங்க்குன்னு தனியாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து இங்கே கால் இன்ச்சு விட்டுருக்கோம், அதனால் நம்ம அந்த கால் இன்ச்சு விட வேண்டாம். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்ப்பா, அழகாக வந்துச்சுங்களா? இப்போ நீங்கள் இங்கேருந்து கால் இன்ச்சு நீங்கள் இப்படி தைக்கும்போது அவங்க கஸ்டமர் கேட்ட நெக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு அகலமாக உங்களுக்கு கிடச்சிடும். சரிங்களா? அப்படி எனக்கு தெரியல, இங்கே இந்த மாதிரி நான் மார்க்கிங் இல்லாமல் இருக்கேன் எனக்கு, அதனால் தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷோல்டருக்கு எவ்வளோ மூணு இன்ச்சு விட்டிங்களா? ஸோ அந்த மூணு இன்ச்சிலேருந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு பாயிண்ட்டு, ஏன்னா நம்ம ரெண்டே கால் தான் விட போகிறோம் ஷோல்டருக்கு. ஸோ அப்போ இவ்வளோ இருக்குது, இவ்வளோ நம்ம ஷோல்டருக்கு விட போகிறது இல்லை. அப்போ இதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு எடுத்துங்க. எடுத்துகிட்டு அப்படியே டீப்பாக வந்து கட் பண்ணிங்கன்னா அவங்க கேட்ட மாதிரி அகலமாக வந்து உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? இப்போ இது பேக் பார்ட்டு முடிஞ்சிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடியோ இது லாங்காக தான் வரும், ஆனால் இது லென்த்து வீடியோ தான். ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. நான் தனித்தனி பார்ட்டாக உங்களுக்கு part one paper, part two துணி கட்டிங்கு, பார்ட் த்ரீ வந்து உங்களுக்கு மெயின் கிளாத் அப்படி நான் போடுறேன். ஸோ இப்போ இதிலேருந்து இப்படியே கட் பண்ணிங்க. நீங்கள் இந்த ஷேப்பு, அதாவது பிரின்சஸ்க்கு வந்து பட்டி வச்சாலே நீங்கள் இந்த ஷேப்பு கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு பட்டி அழகாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இதிலேருந்து நீங்கள் இப்படி கட் பண்ணிங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஷேப் கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, இந்த ஷேப் இது பாருங்கள், இதுலேருந்து இப்படி இது வரைக்கும் போதும். ஏன்னா நம்ம இந்த குடஞ்சி வெட்டுவோம் பாருங்கள், அது வெட்டலை இங்கே. ஸோ இப்போ தான் வெட்ட போகிறோம். பேக் பீஸ் மட்டும் தான் வெட்டியிருப்போம், ஃப்ரண்ட்டுக்கு வெட்டலாமல் இருந்தோம். நீங்கள் பழகுறவங்க, புதுசாக பழகுறவங்க ரெண்டு மூணு வாட்டி கூட நீங்கள் பேப்பர் கட்டிங் போட்டு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் துணியில் வெட்டுங்க. ஏன்னா நீங்கள் பேப்பர் எத்தனை வேணாலும் வேஸ்ட் பண்ணலாம். சரிங்களா? அது ஸோ பசங்க படிச்சுட்டு இப்போ ஸ்கூல் நோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எழுதியிருப்பாங்க, ஃப்ரீயாக இருக்கும். இப்போ அந்த நோட்டெல்லாம் நீங்கள் கடையில் கொண்டு போய் போட்டுருவீங்க. இப்போ அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நம்ம தைக்க சொல்ல என்ன பண்ண போகிறோம்னா இந்த டாட்டை அப்படியே இப்படி பிடிக்க போகிறோம். அப்போ இதை பிடிச்சி இப்படி கொண்டு வரும்போது உங்களுக்கு தெரியுங்களா ஷேப்பு? ஸோ அழகாக வந்து பிரின்சஸ் வந்துடும். இங்கே வந்து சிங்கிள் டாட் தான், ஒரே ஒரு டாட் மட்டும் இங்கே இது வரைக்கும் பிடிக்க போகிறோம், அவ்வளோதான். இங்கே உள்ள டாட் வந்து தேவையில்லை. ஸோ பிரின்சஸ்லேயே நமக்கு பட்டி வந்து கொண்டு வந்தாச்சு. இப்போ இது அடையாளம் உங்களுக்கு மாறாமல் இருக்கணும். சரிங்களா? அப்போ இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன்று அதே மாதிரி இதுவும் ஒன்று. ஸோ ஒன் இது ரெண்டும் இதோட மேட்ச்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ரைட் சைடு கட் பண்ணுவீங்க இல்லையா, அந்த ரைட் சைடு கட் பண்ணும்போது இது டூ, இதுவும் டூ போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மாறாமல் இருக்கும். ஸோ இது முக்கியமான ட்ரிப்பு பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் இதுக்கு கரெக்டாக வச்சு தைச்சிடுவீங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா அது இப்படி வந்துடும். ஸோ அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒன்றுனா இது ஒன்று, இந்த பார்ட்டுக்கு இது வரணும், செகண்ட் பார்ட்டுக்கு செகண்ட் வரணும் அப்படின்றத நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு பேப்பர் கட்டிங் எப்படின்றது காமிச்சிருக்கேன். ஸோ மெயின் கிளாத் வெட்டுறது வந்து உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக போடுறேன். ஏன்னா இதுவே உங்களுக்கு லாங் வீடியோவாக வந்திருக்கும், தனி வீடியோவாக போடுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.